அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி லக்னத்திற்கு 2இல் உள்ள ஜாதகர்கள் நன்றாக பேச ஆரம்பிப்பார்கள். இவர்கள் பேச ஆரம்பித்தால் இவர்களை சுற்றி ஒரு கூட்டம் கூடிவிடும். வீடு, வண்டி, வாகனத்தின் மூலமாக இவர்களுக்கு வருமானம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் மூலமாக வருமானம் உண்டு. மற்றும் கால்நடைகளை வளர்த்து அதன் மூலமாகவும் வருமானம் ஈட்டுவார்கள். இந்த ஜாதகருக்கு தாயாரின் மூலமாக தன வரவுகள், ஆதாயங்கள் கிடைக்கும். இவர்கள் வீடு கட்டி வாடகைக்கு விட்டு வருமானம் ஈட்டுவார்கள். தங்களுடைய தொழிலுக்கு செல்லும் நேரங்களில் தன்னுடைய தாயாரிடம் கடை சாவி மற்றும் கல்லா சாவி கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று தொழில் செய்வதற்கு செல்வார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.